அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம திருப்புகழ் ஐந்தாம் பாடலில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான்கு பாடல்கள் எப்படி பதம் பிரித்து பாடுவது அப்படிங்கிறத பார்த்து அதனோட பொருளும் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம என்ன பாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐந்தாம் பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் விநாயகரை பற்றிய ஒரு துதி பாடல். மிகவும் அற்புதமான ஒரு பாடல். விநாயகரோட பெருமைகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் இனி நாம எப்படி பதம் பிரித்து பாடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
விடம் அடைசு வேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணம் எனவேதான் விழியும் அதிபார விதமும் உடைமாதர் வினையின் விளைவு ஏதும் அறியாதே கடி உலவு பாயில் பகல் இரவு எனாது கலவிதனில் மூழ்கி வறிதாய கயவன் அறிவு ஈனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறு பாலை திருடி கொண்டு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே இதயம் மிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதி எனும் நாமம் முறை கூற அடை அயலவர் ஆவி வெருவ அடி கூற அசலும் அறியாமல் அவர் ஓட அகல்வது எனடா சொல் எனவும் முடிசாட அறிவு அருளும் ஆனை முகவோனே. நஞ்சு பொருந்திய கடலும் தேவர் படையும் சூலாயுதமும் அர்ஜுனன் விடுகின்ற அம்பும் சமானம் என்று கூறும்படியான கண்களும் அதிபாரமான மார்பகங்களும் கொண்டு விலை மாதர்களின் சாகச தொழில்களினால் விளையும் துன்பங்கள் ஒன்றையும் அறிந்து கொள்ளாது வாசனை மிக்க படுக்கையில் பகல் இரவு என வேறுபாடு இல்லாமல் சுகபோகத்தில் மூழ்கி ஏழ்மை அடைந்த கீழ்மகனும் அறிவு குறைந்தவனுமாகிய அடியேனும் உனது உயர்ச்சி மிக்க திருவடி இணைகளை சேர அருள் புரிவாயாக. அரசன் உக்கிரசேனனுடைய மகள் தேவகி நிகழ இருக்கும் உண்மையை அறிய மாட்டாதவளாக, அதாவது கண்ணனால் கம்சன் ஏவிவிட்ட அசுரர்கள் கொல்லப்படுவார்கள் என்னும் உண்மை தெரியாது மனம் வாட்டமுற்று என் மகனை ஆண்டருளும் பிள்ளை பெருமானே கணபதியே என்னும் நாமங்களை வரிசைப்பட கூற அவள் முறையீட்டுக்கு இறங்கி இடையர்களுடைய கொஞ்சம் பாலை திருடி கொண்டு போக, அதாவது யாதவர்களின் தூய மனத்தை கண்ணன் தன் வசமாக்க பகைவர்கள் உயிருக்கு அஞ்சும்படி நீ அடியெடுத்து வர நீ வரும் அந்த ஒலியை கேட்டு அயலார் அறியாமல் அவர்கள் ஓட போவது ஏனடா சொல் என கூறி அவர்கள் தம் முடிகளை தாக்கும் அறிவை கண்ணபிரானுக்கு அருளிய யானை முகத்து கணபதியே. இதுதான் இந்த பாட்டினுடைய பொருள்.
திருப்புகழ் அப்படிங்கிறது எல்லா பிரச்சனைக்குமான ஒரு அருமருந்து. இந்த திருப்புகழ் பாடல்கள் எப்படி பதம் பிரித்து பாடுவது, பொருளை தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த திருப்புகழ் வகுப்பு பதிவுகளில் நாம் பார்த்துக்கிட்டு வரலாம். விடாமல் இந்த திருப்புகழ் பதிவுகள் அனைத்துமே நீங்கள் பார்த்துட்டு வாங்க. திருப்புகழ் பாடல்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. முருகப்பெருமானின் பேரருளை பெற்று நீங்கள் அனைவரும் சுகபோகமாக வாழ்வீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.